என் அன்பு குழந்தையே, இன்று நீ சற்றும் எதிர்பாராத தருணத்தில் திடீர் என்று சில விஷயங்கள் மாறும். நீ எதிர்பார்த்து காத்திருந்ததுதான், ஆனால் எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கும். இன்று உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் வலிகளையும் என்னுடைய காலடியில் விட்டுவிட்டு கொஞ்ச நாள் அமைதியாக இரு. எல்லாம் நீ நினைத்ததை நினைத்தபடியே நான் நடத்தி கொடுக்கின்றேன். ஏனென்றால் நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னுடைய பூர்வ காலம் முதல் நிர்மூலமான அனைத்தையும் மீண்டும் எடுத்து தந்து உன்னை நான் புதுப்பிக்கப் போகின்றேன். நானே உனக்கு நிரந்தர வெளிச்சமாக இருப்பேன். நீ சந்தோஷமாக இரு. உன்னுடைய துக்கத்தை எல்லாம் இன்றே விட்டுவிடு. எத்தனை வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகின்றது என்கின்ற உண்மையை உணர்ந்து கொள். என் முன் நின்று உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் இல்லையா என்று கேட்டாயல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் எல்லா மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம். உனது நீண்ட நாள் போராட்டத்திற்கு நிறைவு காலம் வந்து விட்டது. உன்னுடைய தியாகத்திற்கான பலனை நீ தாராளமாக அனுபவிக்கப் போகின்றாய். கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி நீ மனநிறைவை பெறப்போகின்றாய். உனது பொறுமையும் நம்பிக்கையும் என்னால் மதிக்கப்படுகின்றது. நான் உன்னிடம் பலனோடு வருகின்றேன். அதுவரை நீ உன்னுடைய மனதை பக்தியோடு பாதுகாத்துக் கொள். அதற்கு மாறாக இதோ அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்கின்ற நம்பிக்கையில் யாரையும் தேடி ஓடாதே. இதோ இந்த மனிதர் என்னுடைய பிரச்சனைகளுக்கான பரிகாரங்களை கூறினார், நான் செலவு செய்து பரிகாரங்களை எல்லாம் செய்ததினால் என்னுடைய பிரச்சனை முடிந்து விட்டது என்று பிதற்றிக் கொண்டிருக்காதே. அந்த நேரத்தில் அந்த விளைவிற்கான முடிவு வந்தது என்பதை தெரிந்து கொள். நீ அங்கு ஓடாவிட்டாலும் எந்த பரிகாரத்தையும் செய்யாமல் இருந்திருந்தாலும் அந்த பிரச்சனை தீர்ந்துதான் இருக்கும். காரணம், உன் கூடவே நான் தான் இருக்கிறேனே. எனவே அனாவசியமாக செலவு செய்து கொண்டிருக்காதே. நீ இப்பொழுது இருக்கும் இந்த சூழ்நிலையில் உன்னுடைய பணத்தை விரயமாக்காதே. நான் தான் கூறுகிறேன் அல்லவா, உன்னுடைய கஷ்டம் முடிவிற்கு வரப்போகின்றது மகளே. உன்னுடைய எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை நீ விரும்பியபடி அமையத்தான் போகின்றது. மகிழ்ச்சி உன்னுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் பெருகத்தான் போகின்றது. இத்தனை நாள் பொறுமையாக காத்திருந்த நீ இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் பொறுமையோடு காத்திரு. என் மீது முழு நம்பிக்கையோடு காத்திரு. எல்லாவற்றையும் சுபமாக நான் முடித்து தருகின்றேன். நல்லது நடக்கத்தான் போகின்றது. என்னை நம்பு குழந்தையே. ஒவ்வொரு நாளும் உனக்காகத்தான் கூறுகிறேன், கவனமாக கேள். நான் உன்னுடைய உள்ளம் முழுவதும் நிறைந்திருப்பவன் என்று.
உன்னுடைய மனக்கவலைகள் அனைத்தையும் அழித்து உனக்கு நல்ல வாழ்க்கையை நிச்சயம் அமைத்து தருவேன். வாழ்வில் தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே மகளே. அது பிரச்சனையோ துன்பமோ அல்ல, எல்லாம் ஒரு வகை பாடம்தான். அதை மட்டும் சரியாக புரிந்து கொள். முடியுமா முடியாதா, நடக்குமா நடக்காதா என்கின்ற பயங்களை முதலில் ஒதுக்கிவிடு. முடியாத ஒன்றையும் நடத்தி காட்டத்தான் நான் இருக்கின்றேன். இந்த அப்பா உன்னுடைய வாழ்க்கையில் நுழைந்த பிறகு நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. நல்லது மட்டுமே நடக்கும் என்று நம்புவதே உன்னுடைய வேலை. நல்லது மட்டுமே நடக்க வைப்பது என்னுடைய வேலை. உனக்கான வேலையை நீ சரியாக செய்து கொண்டு வந்தால் எனக்கான வேலைகளை நான் தானாகவே செய்து விடுவேன். மற்றவர்களின் சொல்களை கேட்டு உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. முடியும் என்று நினை, எல்லாமே முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்தவற்றையும் மீண்டும் திரும்பப் பெறுவாய். உன் மீது முழுமையான நம்பிக்கை வை. உன்னால் முடியாது என்பது இங்கு எதுவுமே இல்லை. ஏனென்றால் பேராற்றல் வாய்ந்த என்னுடைய பிள்ளை நீ. எத்தனை பேர் கூடி உன்னுடைய வழியை அடைத்தாலும் அத்தனை பேர் வியக்கும்படி நான் உனக்காக பல வழிகளை திறப்பேன். எத்தனை பேர் உனக்கு எதிராக எத்தனை சதிகளை செய்தாலும் அத்தனை சதிகளையும் முறியடிக்க இந்த Perumal இன் உருவம் போதும். உன்னை கேலியாக பேசுகிறார்கள், உனக்கான மரியாதையை கொடுக்கவில்லை என்று ஒருபோதும் வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயம் காலம் பதில் சொல்லியே தீரும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் உனக்கான கால நேரம் வரும் வரை சற்று பொறுமையாக காத்திருக்க வேண்டும். நீ என்னிடம் கேட்டதை விட மேலானவையே உனக்கு கிடைக்கப் போகின்றது. அதற்கு அத்தாட்சியாக இப்போது உன்னுடைய சூழல்கள் எல்லாம் மாறும். இருளான என்னுடைய வாழ்க்கையில் துன்பமும் கஷ்டமும் படிந்து போய் இருக்கின்றதே என்கின்ற உன்னுடைய வழியெல்லாம் மாறி சூரியனின் கதிர் வெளிச்சம் உதயமாக போகின்றது. எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். எல்லா சூழல்களையும் உனக்கு வெற்றி தரும்படி நான் நிச்சயமாக மாற்றுவேன். நம்பிக்கையோடு இரு.
என் அன்பு குழந்தையே, உனக்கான கஷ்டங்கள் எல்லாம் இந்த நாளிலேயே முடியப் போகின்றது. இன்று முதலே உனக்கான நல்ல நேரம் பிறக்கப் போகின்றது. ஒரு முறை இதை கேள், ஓராயிரம் முறை நன்றி சொல்வாய். ஒரு கணம் கண்களை மூடி உன் வாழ்வை அமைதியாக சிந்தித்துப் பார். இங்கு யாரும் யாருக்காகவும் நிரந்தரமில்லை. ஒரு நாள் எல்லாமே வெற்றிடம்தான். இவை நன்றாக புரிகிறது அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இதற்கு போய் ஏன் உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றாய்? எந்நேரமும் அது கிடைக்கவில்லையே, இது நடக்கவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உனக்கு எது வேண்டுமோ, எது நடக்க வேண்டுமோ அதனை மனதில் கொண்டு அந்த லட்சியத்தோடு செயல்புரி. ஒரு நாள் கண்டிப்பாக அது உன்னை வந்து சேரும்.
அதுவரை எதற்கும் மனதில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காமல் சந்தோஷமாக இருக்கும் வழிகளை பார். இப்பொழுது உன் கரங்களில் எது இருக்கின்றதோ அதை கொண்டு சந்தோஷமாக இரு. உன் எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். செய்யும் ஒவ்வொரு விஷயத்திலும் தெளிவாக எதற்காக செய்கின்றோம், ஏன் செய்கின்றோம் என்று புரிந்து செய். தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்ளும் பக்குவமும் வாழ்வில் மிகவும் முக்கியம். நிச்சயம் நீ எதிர்பார்த்த விஷயங்களை விட அதிகமாகவே உன் வாழ்வில் நிறைவேறும். அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை என் செல்லமே. நீ உன்னுடைய ஆற்றலையும் திறமையையும் வளர்த்து கொண்டால் இந்த உலகம் உன்னை நிச்சயம் தேடி வரும். ஏனென்றால் நீ என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்ற என் செல்ல பிள்ளை அல்லவா? எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். எனவே எது செய்தாலும் நம்பிக்கையோடு செய். நம்பிக்கை இல்லாமல் எந்த காரியத்தையும் தொடங்காதே. எந்த துயரத்திலும் கூட என் மீது நம்பிக்கை வைக்கும் போது நான் உனக்கு நீ வேண்டிய அனைத்தையும் நிறைவேற்றித் தருவேன். சற்று காலம் பொறுமையோடு இரு. உன் கவலைகளை எல்லாம் என் பாதங்களில் விட்டுவிடு. உனக்கான அனைத்தையும் நிச்சயம் நான் செய்து தருவேன். என் செல்ல பிள்ளை நீ. உனக்கானதை தக்க சமயத்தில் உன்னை வந்து நான் சேர்ப்பேன். எதற்கும் கவலைப்படாதே, தைரியமாக இரு. எப்பொழுதும் நான் உன்னுடன் இருக்கும் பொழுது எதை கண்டும் அஞ்சாதே. எந்த ஒரு விஷயத்தை தொடங்கும் போதும் என்னை மனதில் கொண்டு தைரியமாக தொடங்கு. அதில் வெற்றி நிச்சயம். எப்பொழுதும் என் ஆசீர்வாதம் உனக்கு.